உமையவளிடம் வேதங்களின் உண்மைப் பொருளை அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் போதிக்க, அம்பிகை அவற்றை திருப்பிக் கூற இயலாமல் தடுமாறினார். எம்பெருமான் உடனே, உமையவளே, பூவுலகு சென்று அங்கு ஒரு வேதியரின் மகளாக அவதரிப்பாய். அங்கு நன்கு வேத சாஸ்திரங்களை பயின்றிருக்கும் வேளையில் நீ எம்மை வந்தடைவாய் என்று பணித்தார். சதுர்வேதபுரம் என்ற ஊரில் வேதியரின் மகளாக உமையம்மை அவதரித்தார். பூண்முலையாள் என்ற பெயருடன் கல்வி, கலை, வேத சாஸ்திரங்களில் சிறப்புற்று விளங்கினாள். தக்க பருவத்தை அடைந்ததும் இறைவன் கிழவேதியர் வடிவில் வந்து பெண் கேட்டார். திருமணம் நடைபெற்றது. அப்பொழுது இறைவன் பார்வதி பரமேஸ்வரராக காட்சியளித்து திருவருள் பாலித்தார். மறையவர்களின் குல வழக்கப்படி அனைத்து சடங்குகளையும் வேத மந்திரங்களுடன் முறைப்படி செய்ய விரும்பினார் உமையவளின் தந்தையான வேதியர். எம்பெருமானும் அதற்குட்பட்டு அனைத்து சடங்குகளையும் ஏற்க திருவுள்ளம் உகந்தான். திருமணம் இனிது நடந்தேறியது. பரமேஸ்வரன் அம்பிகையிடம் வேதங்களை கூறும்படி கட்டளையிட, அம்பிகை இளம் பருவத்திலிருந்து தான் கற்ற வேதங்கள் அனைத்தையும் எம்பெருமானிடம் ஒப்புவித்தாள். அதை கேட்ட பின்பு மறைபொருளை ஈசனே அம்பிகைக்கு உணர்த்தினார். மிக உயர்ந்த தகுதி வாய்ந்த வேதாகமங்களை எம்பெருமான் அம்பிகைக்கு வெளிப்படுத்திய மங்களகரமான அந்த இடமே உத்தரகோசமங்கை என்ற சிறப்பு பெற்ற ஸ்தலமாகும். உ என்றால் உயர்ந்த, தரம் என்றால் தகுதிப்பாடு, கோசம் என்பது வேதங்களையும், மங்கை என்ற சொல் அம்பிகையையும் குறிக்கும். இராமாயண காலத்திலேயே உத்தரகோசமங்கை சிறப்பு பெற்றிருந்தது. இராவணனின் மனைவி மண்டோதரி சிறந்த சிவபக்தை. கற்பிற் சிறந்தவளான அவள் கடுந்தவமியற்றி சிவபெருமானை வேண்டினாள். உத்தரகோசமங்கை நாதன் அவளது தவத்திற்கு மனமிரங்கினான். உத்தரகோசமங்கையில் தவம் இயற்றி வந்த முனிவர்களிடம் இறைவன், மண்டோதரிக்கு அருள்பாலிக்கச் செல்கிறேன். அங்கு இராவணன் என்னை தீண்டும்போது இங்குள்ள வாவியின் நடுவில் தீப்பிழம்பு தோன்றும். அதுவரை வேதாகம சுவடிகளை பாதுகாத்து வாருங்கள் என்று திருவாய் மலர்ந்தருளிச் சென்றார். பின்னர் இறைவன் மண்டோதரி முன் இலங்கையில் பாலகனாக அவதரித்தார். பேரழகு மிக்க பாலகனை இராவணன் தனது கைகளால் வாரி எடுத்து அணைக்க, உத்தரகோசமங்கை வாவியில் உடனே பெருஞ்சோதி ஏற்பட்டது. அங்கு தவம் செய்து கொண்டிருந்த முனிவர்கள் தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது பேர் அதனுள் விழுந்து மறைய, உடனே அவர்கள் அனைவரும் தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது சிவலிங்கமாக மாற, சிவபரம்பொருள் ஆயிரமாவது லிங்கமாக ஒன்றாகி உத்தரகோசமங்கையில் எழுந்தருளி அருள்பாலித்தார். இவ்வாறு மண் முந்தியோ மங்கை முந்தியோ என்னும் பழஞ்சொல் உத்தரகோசமங்கையின் பழமைக்குச் சான்று பகர்கின்றது. பக்தர்கள் எல்லாம் பார்மேற் சிவபுரம் போல் கொண்டாடும் உத்தரகோசமங்கை ஊர் என சிறப்பு பெயர் பெற்றது. மாணிக்கவாசகருடன் மிக நெருக்கமான தொடர்புடையது இத்திருத்தலம். நீத்தல் விண்ணப்பம், திருப்பொன்னூசல் இரண்டும் திருவாசகத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பாடல்களை கொண்ட பகுதிகளாகும். அவை இங்குதான் மாணிக்கவாசகரால் பாடப்பெற்றது. இத்திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள மங்களநாதர் பிரளய காலத்திலும் அழியாதவராக இருந்ததால் பிரளய காலேஸ்வரர் என்ற திருநாமத்தில் வீற்றிருந்து திருவருள் பாலிக்கிறார். இங்கு அம்பிகை மங்கள நாயகிக்கும் மாணிக்கவாசகர், சகஸ்ரலிங்கம், முருகப்பெருமான், நர்த்தன கணபதி ஆகியோருக்கும் தனிச்சந்நிதிகள் உள்ளன. தில்லை சிற்றம்பலத்தில் அம்பலவாணன் நடனமாடுவதற்கு முன்பே உத்தரகோசமங்கையில் திருநடனம் புரிந்ததால் இங்குள்ள நடராஜ பெருமானுக்கு ஆதி சிதம்பரேஸ்வரர் என்ற பெயர் வழங்கப்படுகிறது. சிறிய தனி சந்நிதியில் எழுந்தருளி திருவருள் பாலிக்கும் மூலவரான நடராஜ பெருமான் மரகதத்தினால் உருவானவர். கண்களை பறிக்கும் ஒளி பொருந்திய மிகப்பெரிய அம்பலவாணனை வருடம் முழுவதும் சந்தன காப்பிட்டு மறைத்திருப்பர். மார்கழி மாதம் திருவாதிரை திருநாளன்று மட்டும் சந்தன காப்பு கலைக்கப்படும். இரவு முழுவதும் மரகத நடராஜருக்கு பாலாபிஷேகம், தேன், இளநீர், பஞ்சாமிர்தம் போன்ற அபிஷேகம் நடைபெறும். அதிகாலை மீண்டும் அர்ச்சகர் கண்களை வஸ்திரத்தினால் கட்டிக்கொண்டு மரகத நடராஜருக்கு சந்தன காப்பிடுவார். மிக அற்புத வனப்புமிக்க மரகத நடராஜரை திருவாதிரை திருநாளில் சந்தன காப்பின்றி தரிசிப்பது பூர்வ ஜென்ம பாவங்களை போக்கும். ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்களின் திருப்பணிகளினால் ஆலயம் பொலிவு பெற்று விளங்கி வருகிறது. அம்பலவாணனுக்கு பிரியமான ஆதிரை திருநாளில் மரகத நடராஜரை தரிசித்து மங்களம் பெறுவோம்.